இரணியல் அருகே டிவி சேனலை மாற்றியதில் ஏற்பட்ட தகராறில் மனைவியை கத்தியால் குத்திக் கொலை செய்த கணவர். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள வில்லுக்குறி கரிஞ்சான்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் பழனி, வயது 56. இவர் மரவேலை செய்து வருகிறார். இவரது மனைவி கஸ்தூரி, வயது 53. பழனிக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. இதனால் அடிக்கடி மது குடித்து வந்து வீட்டில் தகராறு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு பழனி அதிக மது போதையில் வீட்டிற்கு வந்தபோது, அங்கு அவரது மனைவியின் தம்பி ராஜேந்திரன் வீட்டில் இருந்துள்ளார். ராஜேந்திரன் டிவியில் கிரிக்கெட் பார்த்துக் கொண்டிருந்த போது, மது போதையில் இருந்த பழனி சேனலை மாற்றியுள்ளார். இதனால் ராஜேந்திரன் கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியேறிய போது, அவரை சமாதானப்படுத்த கஸ்தூரி பின்தொடர்ந்து சென்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பழனி மனைவியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் ஆத்திரம் அடங்காத பழனி, தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மனைவியின் இடுப்பில் குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த கஸ்தூரி அலறி துடித்தபடி இரத்த வெள்ளத்தில் கீழே சாய்ந்தார். இதனை பார்த்து அதிர்ந்து போன அவரது தம்பி ராஜேந்திரன், கஸ்தூரியை காப்பாற்ற வந்தபோது அவருக்கும் கத்திக்குத்து விழுந்துள்ளது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அங்கு ஓடி வந்து இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக சுங்கான்கடையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கஸ்தூரி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு கஸ்தூரியை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதற்கிடையில் மனைவியை கத்தியால் குத்திய பழனியும் நிலை தடுமாறி கீழே விழுந்து காயமடைந்தார். பின்னர் அவரையும் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். குடிபோதையில் மனைவியை கணவரே குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கொலை செய்யப்பட்ட கஸ்தூரிக்கு சரண்யா, வயது 27 என்ற மகளும், சச்சின்குமார், வயது 26 என்ற மகளும் உள்ளனர்.